Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
ஆ, நீ தூங்கு, நான் அம்மா உன்னை விட்டுட்டு போறேன். அப்ப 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 கை வாயில வைக்காம இரு.
தூங்கட்டும் தூங்கட்டும். அப்படியா?
பழையபடியும் போயிருச்சு. இந்த மாதிரி பிரச்சனை இப்போ ஒரு எட்டு மாதத்தில் திரும்பி ரிப்பீட் ஆயிடுச்சு.
செகண்ட் டைம், ரெண்டாவது டைம் விவோ
இந்த ஃபோன் இப்படி ஆனனால தான் இப்போ வச்சுருக்க ஃபோன் வாங்கினோம்.
மாற்றணும். ஆமாம், இன்னொன்று கேமரா போச்சு இதில்.
ஐயோ, அந்த கிளிப்பை காணோம் இவ்வளோ நேரம் தேடினேன்.
இதே இருக்கா?
ஆமாம், ஐயோ ஐயோ. சரி,
டிவி கட்டிடுமா?
டிவி கழட்டி நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரலாம்.
ம்
இன்றைக்கி எது நம்ம மகிழினி கிட்ஸ் வேர்க்காக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேக்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். ஸ்டீல் ரேக் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து செல்ஃப்லேயும் பாதி வந்து கீழே வந்து போர்வை போட்டு தான் வச்சுருக்கோம். இனி நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்காங்களா, அதனால வந்து சரி ரேக் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நான் மணி கிளம்பிட்டோம். அப்படியே வந்து நம்ம காரு வந்து சர்வீஸ் கூட வேண்டிய வேலையெல்லாம் இருக்குங்க. இவர் நாங்கள் அதான் சொல்லியிருக்கோம்லாங்க, நம்ம ஒரு வேளை திண்டுக்கலுக்கு வந்து பிளான் பண்ணி என்னைக்கு போகிறது இல்லை, ஒரு பல வேலையை பிளான் பண்ணிட்டு தான் போகிறது. அதில் ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணிட்டு வர மாதிரி தான் ஒரு சூழ்நிலை வரும். அவங்க மணியோட செல்லு போஞ்சு போச்சு. சேம் இது second time, last one time இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுக்கு தான் அந்த மாதிரி ஒரு புது ஃபோன் வாங்கினோம். இப்போ ரெண்டாவது டைம் திரும்பியும் நேற்று நைட்டு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஃபோனில். இனி புது ஃபோன் வாங்குற ஐடியாலாம் இல்லை.
ஆமாம், பாருங்க, அதுவா அப்புறம் திரும்பி அவங்களே டிஸ்பிளே மாற்றிருந்தாங்க. போன டைம் விவோவில் ஃப்ரீயாக மாற்றிருந்தாங்க. இந்த டைம் மாற்றி தருவாங்களான்னு தெரில.
இந்த வாட்டியும் போய் கேட்போம் என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மாற்றி தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, போய் பார்ப்போமா?
ம், டிவியை வேறு கழட்டணும்.
ஆஹ் எங்கள் வீட்டில் வந்து டிவி அப்படிதாங்க, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பத்து தடவை மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு அடிக்கும். அதை பார்க்குறவங்கள நம்ம கண்ணு போயிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் மனநிலைமை ஆயிரும். அதனால இன்னைக்கு அதான் T V, cell, rack plus return வரையில வந்து காரை சர்வீஸ் விட்டுட்டு வெஜிடபிள் சுத்தமாகவே வீட்டில் இல்லை, எதை வாங்கி தர போறாருன்னு தான் தெரியல. பிளான் பண்ணிட்டு தான் போகிறோம். சரி பாப்பாங்க போய். நாங்கள் இந்த டிவி பார்த்தீங்க அப்படின்னம்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் வாங்கினோம். ஒரு தீபாவளி ஆஃபரில் மணி ஆன்லைனில் தாங்க போட்டு வாங்கியிருந்தார், ஊரில் வா மாட்டணும் அப்படின்றதுக்காண்டி. ரொம்ப சூப்பராக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்பப்போ வந்து ஸ்டக்காகி ஸ்டக்காகி நிற்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நாங்கள் சர்வீஸ் கூடையில் என்ன நினச்சோம், என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. முடிஞ்சால் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு அப்படின்னா அதை எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேணாம் பேசாமல் அவங்க பிராண்ட்லேயே வேறு டிவி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு என்ன கம்ப்ளைண்ட்டில் தான் சொல்கிறாங்கன்றது பார்க்கலாம், ஃபஸ்ட்டு கழட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்களோட டிவி பார்த்தீங்க அப்படின்னா யூவி அப்படின்ற பிராண்டோட டிவி. பாப்பா வந்து பவித்ராங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. பவித்ரா சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னனால பவித்ரா, அம்மா, அத்தை, அப்பா எல்லாம் இருக்காங்களா, அதனால வந்து பாப்பாவை சரின்ட்டு விட்டு வந்துட்டோம்.
அங்கே பவித்ராங்க வீட்டில் கிறிஷ்வா இருக்கனால வந்து பாப்பா கொஞ்சம் அழுகாமல் இருந்துக்குவா. அதனால் அங்கே விட்டுட்டு அப்படி நாங்களும் கிளம்பிட்டோம். அம்மாட்ட சொல்லிட்டு பாப்பாவுக்கு பால் மட்டும் அப்பப்போ ஊற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். ஆ
வேல் குத்திருக்காங்க.
அழகு குத்திருக்காங்க, அது பேர் வேல் குத்திருக்காங்களா?
சரி, அழகு அழகு அதுதான் வேலு தானே அது. இப்போ தண்டி இங்கேருந்து இவ்வளோ லேன்னு இருக்காது. முதல் வேலை போய் செல்லை கொடுத்துட்டு வந்துடுறேன். கேட்டு பார்த்துட்டு வரேன், இல்லாட்டி சண்டை கட்டிட்டு வந்துடுறேன்.
ம் ம் உங்களுக்கு வேலையே இல்லையான்ருவாங்க போ. விட்ட வேகத்துல எங்க ஓடிட்ட? சரி.
மொபைல் நான் கோவமா போனேன்.
ஆ சாந்த சொரூபிணி ஆக்கிட்டாங்களா?
அவங்க என்னை சாந்தப்படுத்தி, இல்லை இல்லை சாந்தப்படுத்தி, சார் இது வந்து யார் தவறும் இல்லை, கூகுள் அப்டேட்டோட தவறு.
ம் ஆ
அதனால வந்து கூகுள் மேலே பழிய போட்டு அவங்க உங்களுக்கு மாற்றி தந்துடும், எந்த ஒரு ஃபிசிக்கல் டேமேஜும் இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே மாற்றி தந்துடும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
சரிங்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு.
ஆ
ஒரு வாரம் டைம் கொடுங்க நாங்கள். ஒரு வாரமாக ஒரு வாரத்துக்குள்ளே எக்ஸ்பெண்ட் ஆயிரும் மேடம் அப்படின்னு.
ம்
இல்லைங்க சார் அப்படிலாம் எக்ஸ்பெண்ட் ஆகாது, ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீயாக மாற்றி தந்துடும் அப்படின்னாங்க.
ஆ ம் இப்போ செல்லை கொடுத்துட்டு வந்துட்டியா?
சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டேன். செல்லெல்லாம் கொடுத்துருவோம்ல, ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுங்க, சனிக்கிழமை வாக்கில் வரும்.
ஆ
அந்த ஆர்டர் இது பீஸ் அவங்ககிட்ட இப்போதைக்கு இல்லையாமா, ஸ்டாக் இல்லை.
ஓ, ஸ்டாக் இல்லை.
அது வந்தோடனே மாற்றி ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னாங்க. சரி ஓகே.
ஓகே. இப்போ ஆக்சுவலாக கூகுள் மேலே இப்போ வந்து தவறு.
கூகுள் மேலே தவறு,
கூகுள் மேலே தவறுனா கூகுள் தான் வந்து பேர் பண்ணிக்கணும்.
ஆனால் வி கம்பெனிக்காரங்க பே பேர் பண்ணிக்கிறேன். இது நம்ம
இப்போ இங்கே டிவி ஷோரூம் வருதே, அதை என்ன பண்ண போகிறோம்? இந்த டிவி தூக்கிட்டு வந்தியே வியூ வயிறு பசிக்குதுன்னு கூட்டிகிட்டு வந்திருக்க.
ஆமால எனக்கு ஒரு வேலையும் ஆன மாட்டல,
இன்னும் டிவியை கொடுக்கணும். இன்னொரு இடையில ஒரு வேலை விடுபட்ட போன ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
இன்னும் முடிக்கல, இன்னும் அந்த வேலை பெண்டிங் இருக்கு. எனக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை, பிளட்டு வந்து லெவல் கம்மியாக இருக்குது.
அதனால ஸோ வந்து பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்து இப்போ சாப்பிட வந்திருக்கேன்.
அதனால் சொல்ல வேணான்னு சொல்லுச்சு, பட் மனசு கேட்கல.
ஆமாம்,
மீனாக்கு ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காமா, அதனால் பிளட்டு.
டெஸ்ட்டு கொடுத்துருக்கோங்க. ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரியே இருந்துச்சு. ஒரு மாதிரி கேரிங்காக இருக்குது அப்படின்னு வீட்டில் சொல்லிகிட்டே இருந்தேன். மணி வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொன்னார். இல்லை சும்மா வரும், நான் லைட்டாக லெமன் அந்த மாதிரிலாம் போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேரிங்காக இருக்கிறது கொஞ்சம் அதிகமான மாதிரியே இருந்துச்சு. அதான் ஹாஸ்பிட்டல் போனோம். பக்கத்தில் லோக்கலில் ஒட்டன்சத்திரத்தில் போய் பார்த்தோம். அப்போ வந்து கொஞ்சம் வந்து ப்ரெஷர் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி திண்டுக்கலுக்கு வந்தோம், கையோட வந்து சேம் நம்ம அப்பண்டிஸ் பண்ண ஹாஸ்பிட்டல்லே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி மணி சொன்னார். அதனால் அங்கேயும் போய் பார்த்துட்டு ப்ளட் டெஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதே ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போயிருந்தோம். என்ன சொன்னாங்க அப்படின்னா ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஸோ வந்து என்னை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கொஞ்சம் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
செகண்ட் ஃபர்னிச்சர் கடை
ம் ஏன் ஃபர்ஸ்ட் எங்கே போனா?
ஆ செகண்ட்ஸு செகண்ட்ஸில் செகண்ட் ஃபர்னிச்சர் செகண்ட்.
ஆ ஆ செகண்ட்ஸா? எனக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்னிச்சர் கடைன்னு கேட்டுச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் எங்கே போனேன்? நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா மகிழினி கிட்ஸ் வேருக்காக கொஞ்சம் ரேக்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் வந்து செகண்ட்ஸான ஸ்டாண்டும் கிடைக்கும், புதுசும் இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த ரெண்டு ஸ்டா ரேக் தாங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து புதுசே அவைலபிள் இருந்துச்சு. ஸோ வந்து அவங்க புதுசே வந்து எடுத்து கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து கொடுத்தாங்க. அங்கேயே வந்து எல்லாம் ஃபிட் பண்ணி டெமோக்கும் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். இதுனா கரெக்டாக இருக்கும்.
இந்தா இது.
இதுனா இந்த ஒன்றே கூட போதும்.
ம் இதுனா அந்த ஒன்றே போதுமா? ம் சந்து பொந்தெல்லாம் போகிற
சோஃபா இருக்கு.
சோபா இருக்குப்பா. சோபா சோபா ஒன்று எடுத்துக்குமா? ரெக்ஸின். ம் சோபாலாம் நமக்கு எதுக்குண்ணா? ம்
அதுக்கு அந்த காலு ஒன்றுக்கு நாலுக்கு அந்த காலு, ஒன்னே ஆளுக்கு மூணுக்கு இந்த காலு. வெயிட்டு காலு அந்த தட்டுக்குள்ள தனியாக சொல்லி கொடுத்துரு, இதுக்குள்ள தனியாக சொல்லி கொடுத்துரு.
நான் பிளேட்லாம் நல்லா தான் இருக்கணும்.
நல்லா போயிடுச்சு. அதான் அந்த வெயிட் ரெண்டு வெயிட்டு காலு.
ம் சரி, நான் வெயிட்டாக இருக்கிற வெயிட் தான்.
ஆமாம், அந்த ஒன்றுக்கு நாலுக்கு.
இந்த இது நீளமாக இருக்குது.
ஆமாம், நீளமாக இருந்துக்கு இந்த பச்சை கலர் பிடிக்கல வச்சுங்க.
ம் ஓகே.
இது அதுக்கு பக்கம் அவ்வளோதான். சரியா?
ம் சரிங்க.
அடையாளம் வச்சுக்கோங்க. அவங்க மாற்றி மாற்றி அதில் அடையாளம் வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வெயிட்டு, அது மீடியம்.
ஆனால் ஸ்க்ரூலாம் ஒரே ஸ்க்ரூ தான்.
நாங்கள் திண்டுக்கல் வரையிலே பிளான் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரேக் வந்து பார்த்துட்டு வந்துடலாம், ஏன்னா வச்சு காருக்குள்ளே வச்சு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க மணியும் சொல்லிட்டு இருந்தார். நானும் அப்படி தான் நினச்சேன், ஒரு வேளை பெருசாக வந்து அந்த கம்பியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்குலாம் இல்லை. அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து காருக்குள்ளே வச்சு கொடுத்துட்டாங்க. அப்போ இத்தனை திங்ஸையும் நம்ம பஸ்லேயும் கண்டிப்பாக தூக்கிட்டு போக முடியாது. அதனால் வந்து நம்ம சர்வீஸ்க்கு நாளைக்கு வந்து அவங்கள பிக்கப் பண்ணிக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால் இப்போ நேராக வந்து அடுத்த வீட்டுக்கு தாங்க கிளம்ப போகிறோம் இதெல்லாம் வாங்கிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் மனசு மாறிடுச்சு. கொஞ்சம் அகலமான ரேக் ஒன்று, அது கூட வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸிலான ரேக் ஒன்று வாங்கிக்கலாம். மொத்தம் ரெண்டு ரேக் வந்து வாங்கியாச்சு.
தள்ளி வந்துடு.
இது கிராக் ஆயிருக்குண்ணா.
அது ஒன்றும் இது பத்துங்களா?
முன்னாடி சரியா? ஏ பத்தாது பத்தாது, முன்னாடி முன்னாடி முன்னாடி.
அதில் டிவி இருக்கு.
சர்வீஸ் சென்டரா?
சர்வீஸ் சென்டரா இல்லை டிவி கடையான்னு தெரியல, கொண்டு போய் கொடு.
போய் கேட்டு வரேன்.
ஆமாம், என்ன சொன்னாங்க?
இதுதான்
இருக்காமா? என்ன கம்ப்ளைண்ட் இப்பயே பார்த்துருவாங்களா?
இந்த பொறுப்பா
பின்னாடி வண்டி வருதுப்பா.
பார்த்துடா.
இதை ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் தாங்க. எத்தனை நாளாக நாங்களும் சொல்லி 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 இங்கே இருக்க திண்டுக்கல்ல வந்து இப்படி கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிட்டு இப்போ ரெண்டு நாள் ஆகுன்ட்டாங்க. செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்னு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ டிவி வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும்?
ஓ
நாங்கள் திருப்பூரில் இருக்கையில யூடியூப்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தீபாவளி ஆஃபருக்கு வாங்கினது. ஆ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இருக்கும்.
ம் அஞ்சு ஆறு வருஷம். ம் அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் நல்லா தான் ஓடுச்சு.
ஓகே, இன்னையுமே நல்லா தான் ஓடுது. கொஞ்சம் அப்படியே விட்டு விட்டு வருது. முன்னாடி ஒரு மாடு வருது.
காட்டெருமையா?
ஏய் பசு மாடு.
சரி போகலாமா?
போகலாம், தம்பி வந்துடும்.
நேராக வீட்டுக்கு போகலாம்.
டீ கடைக்கு நேராக போ.
வேகமாக வேகமாக வாங்கிட்டு வேகமாக வரணும்.
டக்குன்னு வந்துடும்.
சரி டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வரணும்.
ம்
நேரமாகிறது.
பாட்டு நல்ல பாட்டுல, பாட்டு நல்ல பாட்டுல.
உள்ள இது இருக்கு.
பொருள் பொருள் உடனே அழுதுகிட்டே வர பாரு. சர்வீஸ் அவங்க வந்தா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஃப்ரீ சார், ஃப்ரீ தான், நம்ம காசு இல்லை. டிவி
பாப்பா ஏன் விட்டு போனீங்க?
நீ தான் சொன்ன போய் ஊசி போட்டு வாமான்னு. நீ சொன்னியா இல்லையா? நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு கொடுத்துட்டு அதையும் மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
யாரை வச்சு?
நம்ம மகிழினி கிட்ஸ் வேரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நியூ கலெக்ஷன்ஸும் இப்போல்லாம் இறக்கியிருக்கோம். அதோட கலெக்ஷன்ஸான ஃபோட்டோஸு போஸ்ட் எல்லாமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து அப்லோட் பண்ணுறோம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட என்கொயரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். இது பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரே நாளில் வந்த ஆர்டர்ஸ் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்காண்டி இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பண்ண எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். நீங்களும் உங்களோட பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கொரியர் பார்த்தீங்க அப்படின்னா டியூஸ்டே வந்து ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வர வரைக்குமே ஆர்டர் எடுத்துகிட்டு தான் இருந்தோம். அதோட பேக்கிங் மொத்தமாக சேர்த்து மணி இப்போ வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. டியூஸ்டே ஆர்டர்ஸ் ஃபுல்லாகவே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.